சீமானன்ன விடுங்கண்ணே பாவனை அவர் ஏன்னா விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க உடனே சம்பந்தம் இல்லாம சீமான எம்எல்ஏ அட்டாக் வருவார் அண்ணே நான் சீமானன்ன வம்பு கிழத்தினா அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும் எங்கிட்டதுக்கு ஒரு பேசுற அண்ணே நான் வம்பு கிழக்கு அண்ணே நான் பெருந்தரனையா சொல்றேன் ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்டை நீங்க பாக்க போறீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பல் நிக்குது நீங்க சீமா நன்னன பிஜேபியினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண நான் சொல்வது பக்கத்துல சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறேன் நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க அப்ப பக்கத்துல வராரான்னு பாருங்க சரி உங்களுக்காக நீ நல்ல ஒரு மாதிரி தெரியுதீங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குது மைனஸ் அப்படா மைனஸ் ஃபிஃப்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கறேன் ஏன்னா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துலாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்கலாம் நான் சொல்ல விரும்பல இதே என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன் அண்ணன் யாரோ எடிட் பண்ண சரியா பிடிச்சாரு கட்சியை கலைச்சிருவாரு கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க அதை நான் சொன்னேன் ஆனா என்ன அப்படின்னா அதனால சீமானன்னா அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்துல அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் ஆனால் நான் வந்து இதுக்காக விவாதத்துக்கு எல்லாம் வரல சீமானன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்னு டைவெர்ட் பண்றது எங்க மேல விட வேண்டாம் தான் நான் சொல்றேன் இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்க மூஞ்சி நீங்க ஆனால் தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வராருந்தே எனக்கு தெரியும்